Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Women workplace harassment. ஒரு உமன் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல அந்த கம்பெனியில் இருக்க ஒரு சீனியர் ஸ்டாஃபோ இல்லை மேனேஜர்ஸோ இல்லை ஏதோ ஒரு நபர் அவங்களுக்கு வந்து அன்வெல்கம் கெஸ்டர் ஆர் அவங்களுக்கு பிடிக்காத சில வார்த்தைகளை பிரயோகிப்பது மூலியமாக அவங்களுக்கு என்ன மாதிரியான அஹ், மன உளைச்சல் ஏற்படும். ஸோ ஒருவேளை இந்த மாதிரி நடக்கக்கூடிய அஹ், சம்பவங்கள் ஹராஸ்மெண்ட்குள்ளே வருமா? ஸோ இது குறித்து ரீசண்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வெளியாகிருக்கு. ஸோ அந்த தீர்ப்பில் என்ன கம்ப்ளைண்ட்டர் சைடில் என்ன ப்ராப்ளம் ஆச்சு, அண்ட் then வந்து அதற்கு என்ன மாதிரியான கம்பெனி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ஸோ அண்ட் then அந்த கம்பெனி ஆக்ஷனை எதிர்த்து அதில் பாதிக்கப்பட்ட அந்த பர்டிகுலர் பர்சன் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரு. ஸோ ஃபைனலாக கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன. ஸோ ஒரு உமன் ஒர்க் பண்ண இடத்துல அவங்களுக்கு என்னெல்லாம் சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு சினாரியோ வந்து ஹராஸ்மெண்ட்டாக பார்க்கப்படுமா? ஸோ அதை குறித்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்னென்னலாம் கீ ஹைலைட்ஸ் இருக்குது, ஸோ அதை மட்டும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேஸோட ஓவர்வியூ. இந்த கேஸில் முக்கியமான ஒரு டைட்டில் என்னென்னா, எதற்காக இந்த case? Unwelcome acts or words making women uncomfortable at work, it's amount to sexual ஹராஸ்மெண்ட்டா? So இதுதான் வந்து கொஷின். ஒரு அன்வெல்கம் ஆக்ட்ஸ்னா என்ன? தேவையில்லாமல் அவங்கள போய் சீன்றது. அண்ட் then வந்து ஒரு வேர்ட்ஸ், அவங்க அவங்க கிட்ட பிரயோகிக்கிற வார்த்தைகள் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. இது வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக வருமா? இதுதான் வந்து கொஷின். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட் இதற்கான ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்போட இம்பார்ட்டன்ட் ஹைலைட்ஸ் என்னன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட். இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அக்யூசேஷன் என்னன்னா, இந்த கேஸில் பாதிக்கப்பட்ட விக்டிம் அந்த பெண்மணி வந்து inappropriate behaviour towards female colleagues. இந்த விக்டிமை யார் வந்து அந்த பாதிப்பு உண்டாக்குன பர்சன் பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்அப்ரோப்ரியேட் பிஹேவியர் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அந்த ஃபீமேல் பட் அவங்களும் வந்து ஒரு கொலீக்ஸ் தான். Unwelcome physical gesture and intrusive comments, தேவையில்லாத கமெண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுறது. இதோட ஆக்ஷன், அந்த கம்பெனி வந்து இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த சீனியர் ஸ்டாஃப் பிஹேவ் பண்ணுறதுனால அந்த கம்பெனியில் இருக்க ஹெச்ஆர் கிட்ட வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து சொல்கிறாங்க. அது குறித்து சில ஃபார்மாலிட்டிஸ் கம்பெனியில் பண்ணணும். அக்கார்டிங் டு பிஓஎஸ்ஹெச் ஆக்ட் ஒரு ஒரு கம்பெனியிலும் இதற்கான டீம் இருப்பாங்க. ஸோ அந்த டீம் கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க, அந்த பர்டிகுலர் புகாரை வந்து கொடுக்குறாங்க. So company investigated and found violation. So company வந்து அந்த புகாரின் பேரில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அந்த பெண்மணி சொன்னது உண்மை அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த பர்சன் வந்து உண்மையாகவே வயலேட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இன்டர்னல் டொமஸ்டிக் என்கொயரி கமிட்டி மீட்டிங்கில் அந்த பர்டிகுலர் டிசிஷன் என்ன எடுக்கிறாங்கன்னா, டிசிப்ளினரி ஆக்ஷன் ரெக்கமெண்டட். அந்த பர்சன் யார் வந்து தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் அவர் மேலே எடுத்து இவங்க சில ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் வார்னிங் கொடுக்குறாங்க. அண்ட் then அவருடைய ரோல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இனி வந்து அவர் வந்து ஒரு சூப்பர்வைசர் ரோல்ல இருந்து நீக்கப்படுறார். அதே மாதிரி பே சஸ்பென்ஷன், அடுத்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து அவருக்கு எந்த ஒரு பே ஹைக் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ இந்த பர்டிகுலர் டிசிஷன் வந்து கொடுத்து அந்த பதவியிலேருந்து அவரை வந்து நீக்கிறாங்க. இந்த காரணமாக அந்த பர்சன், பாதிக்கப்பட்ட பர்சன் என்ன பண்றார், லேபர் கோர்ட்டை போய் அப்ரோச் பண்றார். எப்படி வந்து கம்பெனி வந்து போதுமான ஆதாரங்கள் இல்லாமல் என் மேலே வந்து குற்றச்சாட்டு எப்படி வைக்கலாம்? ஸோ அவங்க இன்டர்னல் கமிட்டி நடத்தின, கம்பெனி கமிட்டி நடத்தின அந்த பர்டிகுலர் டிசிஷனை ஏற்க முடியாதுன்னு சொல்லி அந்த பர்சன் லேபர் கோர்ட்டுக்கு போறாரு. லேபர் கோர்ட் என்ன பண்றாங்க, கம்பெனியோட அந்த ஃபைண்டிங்ஸ் ரிப்போர்ட்டை செட் அசைட் பண்றாங்க. செட் அசைட்னா அந்த பர்சன் கம்பெனியோட அந்த டிசிஷனை வந்து தள்ளி வைக்கிறாங்க. இந்த பர்சனுக்கு சார்பாக தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜரல் லேப்ஸ், ப்ராப்பரான ப்ரொசீஜர் இன்வெஸ்டிகேஷனில் கிடையாது, எவிடன்ஸ் வந்து லேக் ஆஃப் எவிடன்ஸ் சொல்லி அதை தள்ளி வைக்கிறாங்க. இப்போ இதில் பாதிக்கப்பட்ட அந்த particular complainant and then company சார்பாக இந்த வழக்கு வந்து ஹைகோர்ட்டுக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணப்படுது. ஸோ அங்கே தான் இந்த பர்டிகுலர் கேஸுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த கேஸில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா லீகல் இஷ்யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, whether what constitute sexual harassment under the P O S H Act. So P O S H ஆக்டில் இந்த பர்டிகுலர் விஷயம், அதாவது அன்வெல்கம் கெஸ்டர் அண்ட் ஒரு வார்த்தையை புகைப்பது மூலமாக அவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணால் ஒர்க் பிளேஸில் இது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக வருமா? அப்போ பிஓஎஸ்ஹெச் ஆக்டில் என்ன சொல்கிறாங்க? ஸோ இந்த பிஓஎஸ்ஹெச் ஆக்ட்னா என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஸ்லைடில் so does the victims next question பார்த்தீங்கன்னா does the victim's presumption outweigh the intent of the accused? So இந்த பர்டிகுலர் ஆக்ட் பிரகாரம் ஒரு அக்யூஸ்டை வந்து எப்படி வந்து அக்யூஸ்டாக பார்க்கப்படுவாங்க, என்ன வந்து அதில் வந்து இருக்கணும், இன்டென்ட் வந்து இருக்கணும். ஸோ அதுவும் வந்து ஆஸ் பர் பிஓஎஸ்ஹெச் ஆக்டில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஃபோக்கஸ் மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த behaviours impact on the victims versus the preponderaance intent. ஒரு நபரை இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது அந்த நபருடைய கான்டாக்ட் இம்பேக்டை வந்து பிரதிபலிக்கணுமா, இல்லை ஒரு எவிடன்ஸ் தான் இம்பார்ட்டனா அந்த பர்டிகுலர் சம்பவத்துக்கு, எதை வைத்து அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து இஷ்யூ பண்ணணும். ஸோ இது மாதிரி நிறைய கம்பெனியில் நிறைய இடங்கள்ல எங்கே வேணாலும் நடக்கலாம். பட் இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து உமனோட சேஃப்டியை பற்றி பேசுகிற ஒரு ஆக்ட் தான். ஸோ இப்போது பிஓஎஸ்ஹெச் ஆக்ட்னா என்ன ஷார்ட்டாக? இந்த ஆக்ட் வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்கும், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். இன் ஷார்ட்டாக நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு ரெண்டு லைன். ஸோ பிஓஎஸ்ஹெச் ஆக்ட்னா Prevention of Sexual Harassment Act, formerly known as the Sexual Harassment of Women at Workplace Prevention Prohibition and Redressal Act two thousand thirteen is an law enacted to ensure a safe and secure workplace for women free from sexual harassment. So இந்த பிஓஎஸ்ஹெச் ஆக்ட்னா ஸோ இதுதான் வந்து ஷார்ட்டாக ஒரு ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்காக இரண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வந்த லா தான் இது. ஸோ இந்த பர்டிகுலர் லா பிரகாரம் ஒர்க் ஒர்க் பிளேஸ்லேயோ இல்லை எந்த ஒரு இடத்துலையோ உமனுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா ஆஸ் பர் this act வந்து கொண்டு வருவாங்க. இந்த ஆக்ட் பிரகாரம் ஒவ்வொரு கம்பெனிலுமே ஐசிசி கமிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கமிட்டி வந்து அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ அந்த நடவடிக்கை அவுட்புட் வந்து அந்த பர்டிகுலர் பர்சன் யார் தவறு செய்யினா அவங்க மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்க. மேபி ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால வார்னிங் கொடுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற ஆக்ஷன் எடுக்கும். ஸோ அந்த ஆக்ஷனை எதிர்த்து தான் இந்த பர்சன் வந்து லேபர் கெட் கோர்ட்டுக்கு போகிறாரு. லேபர் கோர்ட் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்ததுனால அது இந்த கம்ப்ளைண்டர் ஹைகோர்ட்டுக்கு மூவ் பண்ணுறாங்க. ஸோ கோர்ட்டோட டிசிஷன். ஸோ ஹைகோர்ட் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? இந்த Madras High Court reinstated the company findings and recommendation. So company labour court வந்து பிட்டிஷனருக்கு அந்த கம் அக்யூஸ்டுக்கு சாதகமாக கொடுக்குறாங்க. பட் மெட்ராஸ் ஹைகோர்ட் அந்த லோயர் லேபர் கோர்ட் கொடுத்த அந்த ஃபைண்டிங்ஸை தள்ளி வைக்கிறாங்க. Because victim preponderaance is paramount under the P O S H Act. Behaviour causing discomfort or be or being unwelcome constitutes sexual harassment. So ஹைகோர்ட்டோட observation என்னன்னா, கம்பெனியோட முடிவு, அவங்க எடுத்திருக்க டிசிஷன் கரெக்டானதுன்னு சொல்கிறாங்க. Because ஒரு எவிடன்ஸை விட அங்கே நேரில் பார்த்த சாட்சிகள், அங்கே இருக்கக்கூடிய நபர், ஏன்னா கண்டிப்பாக இந்த விக்டிம் வந்து ஒரு நபர்கிட்ட இந்த மாதிரி பிஹேவியரை பண்ணியிருக்க மாட்டார். ஸோ மல்டிபிள் பர்சன்ஸாக இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு சர்டன் விட்னஸஸ் வச்சுருந்துப்பாங்க. ஸோ அங்கே சில ஃபைண்டிங்ஸை வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஃபைண்டிங்ஸை வைத்து பார்க்கும்போது ஸோ ப்ரொசீஜரல் லேப்ஸ் வந்து தேவை கிடையாது, ப்ரொசீஜராக தான் இதை பண்ணியிருக்கணும் தேவை கிடையாது. சந்தேகத்தின் பேரில் இடமில்லாமல் தெளிவாக அந்த பர்சன் குற்றம் செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எவிடன்ஸோட ஒருத்தங்க ப்ரூவ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த பர்டிகுலர் செயல் வந்து ஹராஸ்மெண்ட்டில் வரும்னு சொல்லி கம்பெனி என்ன டிசிஷன் கொடுத்துருக்காங்களோ அதே டிசிஷனை வந்து அப்பெல் பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட இம்ப்ளிகேஷன், ஒரு எம்ப்ளாயர் இந்த பர்டிகு இதே மாதிரியான கேஸ் ஒரு எம்ப்ளாயர் அவங்க கம்பெனியில் நடக்குதுன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். Because emphasize the important of robust mechanism to address harassment. எப்படி வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் தீர்ப்பு வந்து இருக்கும், ஒரு நபர் வந்து லேபர் கோர்ட் போகிறாரு, அடுத்தடுத்து அப்பீல் பண்ணுறாரு, ஸோ என்ன மாதிரி டிசிஷன் இருக்குன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஸோ ஒரு எம்ப்ளாயீஸ் ஒரு எம்ப்ளாயீஸ் வந்து ensure work place safety and recognise of discomfort as valid complaints. உமனுக்கு ஒரு எப்படி வந்து இந்த இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத ஒரு உதாரணத்துக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மென்னுக்கு வந்து எப்படி வந்து ஒரு சேஃப்டி ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணணும், ஒருவேளை இந்த மாதிரி தவறு நடந்தால் என்ன மாதிரியான ஆக்ஷன் இருக்குன்றதுக்கும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். ஸோ ஃபார் லீகல் ப்ராக்டிஷனர் இந்த மாதிரி கேஸ் ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான judgement. So at last the court conclusion பார்த்தீங்கன்னா, Madras High Court reinforced the principles of P O S Act. So P O S ஆக்டோட important திங்ஸை வந்து இங்கே ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. And then this case is vital for organization, employees and legal positions. So who are all handling this case. Ensure workplace are free from harassment. So important on a point. Highlights the importance of addressing complaints effectively. So இது மாதிரி இருக்கக்கூடிய கமிட்டிக்கு ப்ராப்ளம் ஏற்படும் போது அந்த பர்சன் வந்து விக்டிமாக இருக்கக்கூடிய பர்சன் அதில் வந்து தெரிவிக்கலாம். ஸோ அதன் பிரகாரம் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்குறீங்க, இதுக்கு ரிலேட்டடான வீடியோஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் கொடுக்கக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.